வணக்க நண்பர்களே! கொஞ்சம் கூட விருப்பத்தன்மைன்றது கிடையவே கிடையாதுங்க. ஜீரோ பர்சன்ட்ல இருக்குங்க. கொஞ்சம் கூட உணர்வுகள் கிடையாது, உணர்ச்சிகள் கிடையாது. நானும் என்னென்னவோ மருந்து, மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனாலுமே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு கடுவளவு கூட ரிசல்ட்டுன்றதே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்குங்க. அதாவது சுத்தமாக ஆணுறுப்பு செயல்படவே இல்லைங்க. ஜீரோ பர்சன்டில் இருக்குது விருப்பத்தன்மை. ஆணுறுப்புன்றது ஒன்று செத்தே போச்சுங்க. அது எதுக்கு தான் யூஸ் ஆகுதுன்னே தெரியலைங்க. இதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசில் நான் அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டேங்க. அந்த மாதிரி சுய இன்பம் ஈடுபட்டதுனால இப்போது வயது ஆன பிறகு, அந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு, வயதான பிறகு கூட சொல்லக்கூடாது, திருமண வாழ்க்கைக்கு பிறகு சரிவர விருப்பத்தன்மன்றதே கிடையவே கிடையாதுங்க. ஜீரோ பர்சன்டில் இருக்குது. நானும் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எல்லா மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டுங்க, ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. கடைசியில் என்னுடைய காசு வீணானத்தான் மிச்சன்றவங்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த முத்து மூலிகை மருந்து. இந்த முத்து மூலிகை மருந்து நம்ம கம்பெனியில் ஏற்கனவே வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது. இன்றைக்கி நம்ம கம்பெனியில் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. ரெண்டு நாளைக்கு நம்ம வந்து ஆஃபர் கொடுக்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் ஒவ்வொரு நாளும் ஐம்பது ஐம்பது போ பாக்கெட் வந்து இது ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இதை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, ஜீரோ பர்சன்டில் இருக்குன்றவங்க இதை பயன்படுத்தும் பொழுது பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு எழுச்சியும் அபாரமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து சொல்லலாம். மெயினாக சுத்தமாக செயல்படவே இல்லை. பெண்ணை அம்மனமாக பார்த்தா கூட ஒரு கடுவளவு கூட அந்த உணர்ச்சின்றது வர மாட்டேங்குது, காம எண்ணம்ன்றது வரவே மாட்டேங்குதுங்க. சின்ன வயசில் தெரியாமல் பண்ணிட்டுங்க. இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடுச்சு. என்ன தான் பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்க தாராளமாக இதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மருந்து சாப்பிட்றதுனால இன்னும் அடிஷ்னல் பெனிஃபிட் இருக்குது. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பத்தினால வந்து பார்த்திங்கன்னா நல்லா தடிமனாக இருந்த ஆண் உறுப்பு வந்து இயல்பை விட சைஸ் வந்து குறைஞ்சிருக்கும், சின்னதாக இருக்கும். காலப்போக்கில் வந்து ஆண் உறுப்பு இருக்கிற இடமே தெரியாமல் குட்டி ஆகிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு இணையான மூலிகை மருந்துகள் உலக நாடுகளிலே கிடையாதுன்னே அடித்து சொல்லுவோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பி தருவேன். அதாவது ஆ சுய இன்பத்தினால ஆண் உறுப்பு குட்டியாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, சுத்தமாக செயல்படலனாலும் சரி, பெண்ணினுடைய ஞாபகமே வராமல் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒரு கவலையும் பட தேவையில்ல. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். நல்லா நீங்கள் மண்.